சைவம் மற்றும் வைணவம் குறித்தும் பெண்கள் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய அமைச்சர் ponmudi யை பதவி நீக்கம் செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பெரியார் திராவிடக் கழகம் சார்பில் திருவாரூர் கே தங்கராசு நூற்றாண்டு விழா அண்மையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய அமைச்சர் ponmudi சைவம் மற்றும் வைணவம் குறித்தும் பெண்கள் குறித்தும் காதுகூசும் வகையில் பேசியிருந்தார். இதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். அநாகரிகமாகவும் கொச்சையாகவும் பேசுவதில் கைதேர்ந்தவர்கள் திமுகவினர் என்பதை வனத்துறை அமைச்சர் ponmudi நிரூபித்து காட்டியுள்ளார். திகவினரின் விழாவில் உலகின் மிகவும் தொன்மையான மதத்தை இழிவுபடுத்தி சைவம் வைணவத்தை விலைமாதருடன் ஒப்பிட்டு கீழ்த்தரமாக பேசியுள்ளார். அதை திமுக மற்றும் பெரியார் இயக்க பெண்களும் கேட்டு ரசித்துள்ளனர். ponmudi யை சொல்லி குற்றமில்லை, அவர் சார்ந்த கட்சி அது போன்றது. இவ்வளவையும் கேட்டு சைவ வைணவ சமூகத்தினர் திமுகவிற்கு ஓட்டளிப்பர் என்றால் இவர்கள் பேசும் ஆபாச பேச்சுக்களை ஆமோதிப்பது போலாகிவிடும். கனிமொழியை தவிர முதல்வர் உட்பட கூட்டணி கட்சியினர் எவரும் கண்டனம் தெரிவிக்காதது ஏன்? தர்மேந்திர பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும் என்று கூறிய முதல்வர் ponmudi க்கு கண்டனம் தெரிவிக்காமல் இருப்பது எதனால்? கட்சி பதவியிலிருந்து ponmudi யை நீக்கி கண்துடைப்பு நாடகம் நடத்திவிட்டால் மட்டும் போதுமா? அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு எது தடையாக உள்ளது? இந்த நிலையில் ponmudi யை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க கோரி வழக்கறிஞர் பி ஜெகநாத் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் ஒன்றை செய்துள்ளார். அந்த மனுவில் மக்கள் பிரதிநிதி என்ற முறையில் அமைச்சர் ponmudi யின் பேச்சு அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என கூறியுள்ளார். அமைச்சர் ponmudi யின் பேச்சு கருத்து சுதந்திரத்தின் கீழ் வராது எனவும் குறிப்பிட்ட மதத்தை பற்றி அவதூறாக பேசுவது கருத்து சுதந்திரம் அல்ல எனவும் அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. மக்கள் பிரதிநிதி என்ற அடிப்படையில் அனைத்து மக்களையும் பாதுகாக்கும் பொறுப்பு ponmudi க்கு உள்ளதாகவும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. அமைச்சர் ponmudi மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார்கள் அளித்தும் காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பதவி பிரமாணத்தை மீறி செயல்பட்ட அமைச்சர் ponmudi யை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசிய வனத்துறை அமைச்சர் ponmudi யை அமைச்சரவையில் இருந்து நீக்க கோரி ஆளுநர் ஆர் என் ரவியை தமிழக பாஜக தலைவர் NainarNagendran, பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் சந்திக்க உள்ளனர். முன்னதாக ponmudi சர்ச்சை விவகாரம் பற்றி பேசிய NainarNagendran, அமைச்சர் ponmudi பேசிய பேச்சு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அமைச்சர் ponmudi யின் பேச்சை ஒவ்வொரு வீட்டு பெண்மணி மட்டுமல்லாது ஒவ்வொரு வீட்டின் ஆண்மகனும் நினைத்து பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதனை நினைத்து பார்த்து தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். அமைச்சர் ponmudi மீது நடவடிக்கை எடுக்க தமிழக முதல்வர் பயப்படுகிறார் என குற்றம் சாட்டியிருந்தார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.